ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லு ரத்தீஷ், ஹாய் சொல்லு. ஹாய். சரி, இப்போ நம்ம விடுகதை போகலாமா?
இன்னும் ஆள் வரல.
லைக்கும் பண்ணல யாருமே, கமெண்ட்ஸும் பண்ணல.
ஆள் இல்லை.
ஆமாம், லைக்கும் பண்ணல, கமெண்ட்ஸும் பண்ணல. ஆனால் எந்த இது வந்தாலும் அப்போ லைக்கும் கமெண்ட்ஸும் வருங்க. இந்த கீழே
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? Hi hi. No.
ஆ,
ஆமா.
யாராச்சும் வாங்கண்ணே. இப்போ யாராச்சும் வாங்க. நாக்கெல்லாம் நீட்டு கூடாது சார். அப்போ நேற்று இந்த வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்களா? ஒரு ஆள் வந்தாலும் பார்ப்பாங்களா? ஆ,
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. நன்றி.
படிச்சுட்டோம்.
ஷூட் பண்ணி ரத்தீஷ், எல்லாம் ஷூட் பண்ணி, ஷூட் ஷூட்.
போடி.
எல்லாம் ஷூட் பண்ணி ரத்தீஷ். ஓ ஓ, பண்ணு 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 பண்ணு. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம். யாரு காணோம்?
யாரையுமே காணோம்.
இது சொன்னோம்ல, கரும்புக்கும் எறும்புக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்குரிய ஆன்சர் சொல்லு, நீ சொல்லு.
ஏன்னா எறும்பு, கரும்பு வந்து நம்ம கடிக்கும், எறும்பு வந்து நம்மளை கடிக்கும்.
கரும்பு வந்து நம்ம கடிப்போம், எறும்பு வந்து நம்மளை கடிக்கும்.
அதான் நான் சொன்னேன், அதான் நான் சொன்னேன். கரும்பு வந்து நம்மளை கடிக்கும்,
கரும்பை வந்து நம்ம கடிப்போம், வந்து நம்மளை கடிக்கும்.
எறும்பு வந்து நம்மளை கடிக்கும்.
ஆமா.
நீ சொல்ல அந்த ஆன்சர். நான் விடுகதை, நான் கதை இந்த சொல்றேன், நீ ஆன்சர் சொல்லு.
இந்த மாதிரி ஈஸியாக இருக்குது. கரும்புக்கும் எறும்புக்கும் என்ன வித்தியாசம்?
அப்புறம் சொல்கிறேன். பொங்கலுக்கும் என்ன இட்லிக்கும் என்ன வித்தியாசம்?
ஏன்னா பொங்கலுக்கு லீவ் விட மாட்டாங்க. பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க, இட்லிக்கு லீவ் விட மாட்டாங்க தானே? சரி, ஒருத்தர் வந்துக்கிட்டே நான் எதுக்கு நிப்பாட்டிட்டேன் வண்டியை? அங்கே எதுவுமே ஃப்ரீ பஸ் இல்லையா, எதுவுமே இல்லையா? ஏன்னா வீடு வந்துருச்சான் அந்த ரீசன்.
அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ
அப்படின்னு சொல்லிட்டேன்.
தெரியுமா? சரிம்மா, அது தெரியுமா? இந்த ஒருத்தர் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஹாய்.
ஹாய்,
என்ன தம்பியாட்டம்
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
விழுந்துடா தங்கம். உட்காந்து உட்காரு, கீழே உட்காரு. ஹாய் சொல்லு.
4 பேர் வந்துட்டாங்க.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய்,
கீழே எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க கேளு. எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கீ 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 சாப்பிட்டீங்க.
சரி,
நாங்கள் சாப்பிட்டாச்சு சொல்லு.
நாங்கள் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
மம்மும் சாப்பிட்டோம். சாப்பிட்டோம். மம்மும் சாப்பிட்டோம். 100ஆ?
100 லைக்ஸ் போட்டாங்களா? சரி, நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
100னா 100ன்னு போட்டுருக்காங்க, என்னன்னு தெரியலையே.
எனக்கு தெரியல. அவங்க தெரியுமா? பாய் நினைக்கிறேன்.
100ன்னு போட்டிருக்கீங்க, என்னன்னு தெரில.
யார் பாரு 100ன்னு போட்டது?
என்னம்மா? ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. இப்போ விடு விடு இருக்கு.
சரி, இப்போ நான் ஒரு இது கதை கேட்குறேன். அதுக்கு நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க, ஓகே? சரி சரி, கரும்புக்கும் எறும்புக்கும் என்ன வித்தியாசம்?
தெரிஞ்ச கமெண்ட்ஸை சொல்லுங்க, என்ன வித்தியாசம்? எனக்கு தெரியும்.
ஹாய் சொல்லு. ஹாய். உம்மா கொடுத்தா உம்மா.
யாருக்கும் தெரியலையா? அப்ப நான் சொல்றேன். ஏன்னா கரும்பு வந்து நம்ம கடிப்போம், எறும்பு வந்து நம்மளை கடிக்கும். அதான் ஆன்சர்.
உம்மா சொல்லு, உம்மா சொல்லு, உம்மா சொல்லு. அப்புறம் வந்து பொங்கலுக்கும் இட்லிக்கும் என்ன வித்தியாசம்? சொல்லு.
சரி, அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கும் தெரியலையா? நானே சொல்றேன். ஏன்னா இட்லிக்கு லீவ் விடுவாங்க, லீவ் விட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க.
கடிக்கக்கூடாது தம்பி. இங்கே இங்கே பாய். ஹாய் ஹாய். உம்மா கொடுத்துரு. உம்மா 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 சொல்லு. உம்மா உம்மா கொடுத்துரு. ரத்தீஷ் இங்கே உம்மா கொடு. உம்மா. ஹாய்.
இப்போ நீ ஒரு விடுகதை சொல்லு.
என்ன பண்றீங்க?
இப்போ நீ ஒரு விடுகதை சொல்லு.
ரத்தீஷ் உம்மா சொல்லிடு. உம்மா எப்படி சொல்லுவ? Take a walk off the street. இங்கே ரத்தீஷ் இங்கே பாரு. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு. ஹாய். ரத்தீஷ் கூப்பிட்டான் பாரு. ஹாய் சொல்லு. அண்ணன் உன் சைக்கிள் ஓட்டுறாங்க. அம்மா. கிஷோரு கிஷோர் இந்த வரைக்கும் ஸ்கூலுக்கு போகல, லீவ் போட்டான். வீட்டில் தான் இருக்கான். கிஷோர் என்ன பண்ணுறேன்னு பாருங்க. சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஆமா.
ரத்தி சைக்கிளை ஓட்டிட்டு இருக்கேன். ஹாய் சொல்லு.
என் முட்டையை
குட்டுன்னு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து தக்காளி சாதம். இன்னைக்கு எங்க வீட்டுல இருந்து
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இனிமேல் தான் சாப்பிடணுமா?
இனிமேல் தான் சாப்பிடணும்னு போட்டுருக்காங்க.
கடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது. அண்ணே பாவம்ல.
ஏற்கனவே எனக்கு சர்ச்சு கொஞ்சம்.
என்ன சாப்பாடு?
சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன சாப்பாடு?
இந்தா ஒருத்தர் வந்து பைக்கை ஓட்டிக்கிட்டே போனானா, திடீர்னு நிறுத்திட்டானா. ஏன்னா அங்கே பிரேக் இதுவும் இல்லையா, வேறு எதுவுமே இல்லையா, ஆனால் பிரேக் போட்டானா. அது எதனால?
ஒரே வண்டி ஓட்டிகிட்டே போறானா. வண்டி ஓட்டிட்டு போகும்போது திடீர்னு வந்து நிப்பாட்டிட்டானா. அங்கே வந்து வண்டி எதுவும் வரல, ஸ்பீடு பிரேக் எதுவுமே இல்லை. ஏன் நிப்பாட்டினா? தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. சைக்கிள் வந்து கிஷோர் ரத்தீஸ் இது. சைக்கிள் யாரோடதுங்கிறாங்க? ரத்தீஸ் சைக்கிள்.
யாருக்கு ஆன்சர் தெரியலாட்டி நான் சொல்கிறேன். ஏன்னா அவன் வீடு வந்து இப்போ வந்து திரும்ப ஊற்றிட போகிறான். என்னடா இது, போக போக அதிக போக கம்மியாயிட்டே போகுது. ஏமா? ஆ பிடிக்கலாட்டி கம்மியாயிட்டு போகுமா? பிடிக்கலாட்டி சரி, இனிமே நான் வரல. டேய்
ஹாய் சொல்லு. வீடு வந்துச்சா?
யாரோ இது சிரிப்பு.
ஆமா, வீடு வந்துருச்சு. அதனால வண்டி நிப்பாட்டிட்டான்.
ஆமா.
சிரிக்கிறாங்க பாரு
ஆ
அப்புறம் இன்னொன்று பார்த்தோம்ல, இன்னொரு
கால் இருக்கும். ஆ நாலு கால் இருக்கும், ரெண்டு கை இருக்கும்,
சூப்பர். மொக்க காமெடி. உடம்பெல்லாம் பல்லு இருக்கும், ஆனா கடிக்காது. அது என்ன? கரும்புக்கு எறும்புக்குமா? கரும்பை வந்து நம்ம கடிப்போம், எறும்பு வந்து நம்மளை கடிக்கும்.
நம்மளை கடிக்கும்.
அதுதான் வித்தியாசம்.
ஆ இது சரி, இன்னொரு கேள்வி கேட்குறேன். நாலு காலு வாய் பல்லு இல்லை. நாலு காலு வாய் இல்லை, ரெண்டு கை, அது என்னது?
ஓ சூப்பர். நீங்க என்ன கேட்டீங்க?
ஓ சூப்பர். நீங்க என்ன கேட்டீங்க? இப்ப கேட்டதா? இப்ப கேட்டது வந்து
முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனா
உடம்பெல்லாம் பல்லு இருக்கும், ஆனா கடிக்காது. அது என்ன? ஸ்லோவா இருக்கு நெட்டு, இருங்க வாரேன், வெயிட். ஓகே ஓகே, எனக்கு நெட்டு ஸ்லோவா தான் இருக்கு. அண்ணே நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சொல்லவா? ம், பஃப் வாங்கி சொல்லுமா? இந்தா. இருங்கடா தம்பி, ஓரத்தில் உட்காந்து தம்பி, தள்ளி வா, வந்துரு. ஆன்லைன்லேயே காணோம் யாருமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய்.
கரண்ட் இருக்குமா?
கண்ணாடி, நான் ஒரு கில்லாடியா?
Hi friends.
நான் ஒரு கண்ணாடி, நான் ஒரு கண்ணாடி, நான் ஒரு கில்லாடி.
Okay, bye. மறுபடியும் ஒரு 4 மணிக்கு லைவ் வரேன். Okay, bye.